பார்த்து கொண்டிருப்பது SUHAM TV. Ranipet மாவட்டம் கலவை அகரம் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோயில் கும்பாபிஷேக விழா குருசாமிகள் தட்சிணாமூர்த்தி விநாயகம் தலைமையில் நேற்று காலை நடந்தது. முன்னதாக கோயில் வளாகம் அருகே யாகசாலை அமைத்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வந்த புனித நீரை யாக கலசத்தில் வைத்து வேத பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமம், வரலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களை வளர்த்தி யாகத்தில் வைத்த கலசத்தை வேத பட்டாச்சாரர்கள் தலைமேல் சுமந்து கொண்டு மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கோயிலை வலம் வந்தனர். பின்னர் விமான கோபுரத்திற்கு கலசத்திலிருந்த புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகமும், மூலவர் தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஆற்காடு MLA Eswarappan, ஒன்றிய குழு தலைவர் அசோக், பேரூராட்சி மன்ற தலைவர் கலா சதீஷ், நகர செயலாளர் சதீஷ், ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார், கலவை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.